அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 26/7/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 10ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 26 நாட்களுக்கு மிதுன ராசியில் மிருகசிரீச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் அசுரகுரு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தேவகுரு குரு பகவானும் அசுரகுரு சுக்கிர பகவானுக்கும் கிரக யுத்தம். ஆடி மாதம் 16 முதல் 27 வரை கிரக யுத்தம் நடைபெறுகிறது. ராசி அதிபதி புதன் ஆடி மாதம் 18 வரை மிதுன ராசியில் ஆட்சியோடு இருக்கிறார். இது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான காலகட்டம். கிரக யுத்தத்தில் நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். கும்பராசி அன்பர்கள் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எதிர்வரக்கூடிய இந்த 26 நாட்களுக்கு குழந்தை பிறக்கும் தம்பதியர்களுக்கு யோகமான காலம் என்று சொல்லலாம். குழந்தை ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீன லக்கணத்தில் பிறக்கும் குழந்தைக்கு பேரதிர்ஷ்டம் உண்டாகும். தாத்தாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்பாவுடைய அன்பு அரவணைப்பு மிகுதியாக அந்த குழந்தைக்கு கிடைக்கும். பொதுவாக சுக்கிரபகவான் திருவாதிரை நட்சத்திரம் முதல் பூர நட்சத்திரம் வரை சுக்கிரபகவான் செல்லக்கூடிய காலகட்டம். சுக்கிரபகவானுடைய காரகத்துவம் அவயோகமாக வேலை செய்யும். உங்கள் ஜாதகத்தில் திருவாதிரை முதல் பூர நட்சத்திரம் வரை, அதாவது மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்காது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை அல்லது இரண்டு தாரம் செய்யக்கூடிய நிலை, பொருளாதாரத்தில் வேலை தொழில் உத்தியோக ரீதியாக பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும். மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிரபகவான் இருப்பவர்களுக்கு அவயோகத்தை செய்து விடுகிறார். கோச்சாரத்தில் மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிரன் வரும்போது மழை நன்கு பொழியும். மேட்டுக்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் அல்லது மேட்டுக்காடு வெள்ளாமை செய்யணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நல்ல மழை பொழியும். போட்ட விதை நல்லா முளைக்கும். பயிர்கள் செழித்து வளர்ந்து நல்ல மகசூல் அறுவடை செய்யலாம். தங்கம் வெள்ளி நகைகள் மக்கள் அதிகம் வாங்குவார்கள். தேவகுருவும் அசுரகுருவும் ஒரு நட்சத்திர பாதத்தில் செல்லும்போது கிரக யுத்தம், மதம் சார்ந்த ஒரு சில சர்ச்சைகள் வரலாம். பள்ளி கல்லூரிகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். கோவில் வழிபாடுகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு 4 9ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான், சுக பாக்கிய அதிபதி சுக்கிர பகவான் கடந்த 28 நாட்களாக சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த 26 நாட்கள் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி புதனோடு இணைந்து தனஸ்தானாதிபதி குருவோடு இணைந்து சஞ்சாரம் செய்யும்போது கும்ப ராசி என்பதற்கு தன பாக்கியம் ஏற்படும். ஏராளமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த துயரம், துக்கம், வேதனையெல்லாம் நீங்கி நல்ல மன மகிழ்ச்சி உண்டாகும். மனைவி, குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக இருப்பாங்க. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது எடுத்த காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் வெற்றியாகும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும், நிச்சயம் பண்ணிக்கலாம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கால நேரத்தில் புத்திர பாக்கியம் உண்டாகும். பிரிந்த நண்பர்கள், பிரிந்த உறவினர்கள் மீண்டு வந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது கும்ப ராசி என்பதற்கு குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாடு மூலம் தாமதப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல காரியங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு மூலம் சாதித்து கொள்ளலாம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே சுக்கிர பகவான் செல்லும்போது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பங்காளிகள், அண்ணன் தம்பி ஒற்றுமை மேலோங்கும். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது கும்பராசி என்பதற்கு பார்த்தீங்கன்னா இந்த 26 நாட்கள் எதிரிகள் பகையாளி தொல்லை இருக்காது. முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஐந்தாவது வீட்டிலே செல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறார். பூர்வீகம் சார்ந்து பிரச்சனைகளை தீர்க்கிறார். குழந்தை பேறு உண்டாக்குகிறார். சுப காரியங்களை ஏற்படுத்துகிறார். கும்பராசி என்பதற்கு தன பாக்கியம் ஏற்படுத்துகிறார். ஓரளவு நல்ல நேரம். கும்பராசியில் ராகு சனி இரு பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. உங்களுக்கு இன்னும் ஏழரை நாட்டு சனி முடியவில்லை. ஜென்மத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது புத்தி குறைவை உண்டாக்கும். ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பெற்றோர்களிடம், திருமணமானவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணையிடம் கலந்து ஆலோசித்து செயல்படுங்க. நீங்களாக ஒரு காரியத்தில் இறங்கிட்டு தோல்வியில் போயிடுச்சு அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காதிங்க. கும்பராசிக்கு ஏழாவது வீட்டிலே ஆடி மாதம் 13 வரை செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் சனி நேர்பார்வையில் இருக்கும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா உடலில் இரத்த காயங்களை ஏற்படுத்தும். கை கால் மூட்டு எலும்புகளில் வலி வேதனைகளை உண்டாக்கும். ஆடி மாதம் 13ஆம் தேதி கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிற்கு செவ்வாய் செல்கிறார். அஷ்டமத்திலே செவ்வாய் இருக்கும்போது புதிய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பு இருக்கும். அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படும். கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். ஆடி மாதம் 23 வரை ராகு நட்சத்திரத்திலே குருபகவான் செல்லும்போது சிலருக்கு பார்த்திங்கன்னா வயிற்று வலி, குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வெளியில் சாப்பிடக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா காரமான உணவுகள் அல்லது எண்ணெயில் பொரித்த உணவுகள் இந்த கால நேரத்தில் தவிர்த்து விடுங்க. ஐந்தாவது வீட்டிலே கிரக யுத்தம் நடைபெறுகிறது. ஒரு சிலருக்கு உங்களுக்காக இருக்கலாம் அல்லது உங்கள் குழந்தைக்காக இருக்கலாம். உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும். மருத்துவ செலவுகளையும் இந்த கால நேரத்தில் உண்டாக்கும். குருபகவானுடைய பார்வை கும்பராசிக்கு இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை. தலைக்கு வந்தது தலைப்பாக்கோடு போயிடும். பெரிய அளவு உங்களுக்கு பிரச்சனைகள் தொந்தரவுகள் குறைவு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.